அனைவருக்கும் வணக்கம். பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில் இன்னா நாற்பது எனும் நூலை பற்றி பார்ப்போம். இன்னா நாற்பதில் கடவுள் வாழ்த்து நீங்கலாக நாற்பது பாடல்கள் உள்ளன. ஒவ்வொரு பாடலிலும் நான்கு கருத்துக்களை கொண்டு ஒவ்வொன்றையும் இன்னா என எடுத்து கூறுதலில் இன்னா நாற்பது என பெயர் பெற்றது. இந்நூலை இயற்றியவர் கபிலதேவர். ஆசிரியர் தமது கடவுள் வாழ்த்தில் சிவபெருமான், பலராமன், திருமால், முருகன் ஆகியோரை குறித்துள்ளார். இதனால் இவர் சமய பொதுநோக்கு உடையவர் என எண்ண இடமுண்டு. நாற்பது பாடல்களை கொண்ட இந்நூல் பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள் என அழைக்கப்படும் சங்க மருவிய கால தமிழ் நூற் தொகுதியில் அடங்குவதாகும். உலகத்தில் கூடாதவை என்னென்ன என்பதை பற்றி கூறி நீதி உரைப்பது இந்நூல். நாற்பது என்னும் எண் தொகையால் குறிக்கப்பெறும் நான்கு கீழ்க்கணக்கு நூல்களில் கார் நாற்பதும் களவழி நாற்பதும் முறையே அகம் புறம் பற்றியவையாகும். இன்னா நாற்பதும் இனியவை நாற்பதும் அறம் உரைப்பன ஆகும். இவ்விரண்டும் முறையே துன்பம் தரும் நிகழ்ச்சிகளும் இன்பம் தரும் செயல்களும் இன்னின்ன என தொகுத்து உரைக்கின்றன. நூலுக்கு புறம்பான கடவுள் வாழ்த்திலும் கூட இன்னா இனிதே என்னும் சொற்கள் அமைந்துள்ளன. இன்னா நாற்பது பாடலில் கடவுள் வாழ்த்து பாடலாக முக்கட் பகவன் அடி தொழாதார் இன்னா, பொற்பனை வெள்ளையை உள்ளாது ஒழுகி இன்னா, சக்கரத்தானை மறப்பு இன்னா, ஆங்கு இன்னா சத்தியத்தான்று ஒழுகாதார்க்கு. முக்கண்களை உடைய சிவபெருமானின் திருவடிகளை வணங்காதவர்களுக்கு துன்பம் உண்டாகும். அழகிய பனை கொடியை உடையவனாகிய பலராமனை நினையாமல் இருத்தல் துன்பமாகும். திருமாலை மறத்தல் துன்பத்தையே தரும். அவ்வாறே சக்தியான் வேற்படையை உடையவனாகிய முருக கடவுளின் திருவடிகளை தொழாதார்க்கு துன்பம் உண்டாகும். பாடல் ஒன்று. விளக்கம். சுற்றமில்லாத மனையின் அழகு துன்பம், தந்தையில்லாத மகனின் அழகு துன்பம், துறவோர் வீட்டிலிருந்து உண்ணுதல் துன்பம், அவ்வாறே மந்திரங்கள் பயன் தராவிடில் துன்பம், பார்ப்பாருடைய வீட்டில் நாயும் கோழியும் இருத்தல் துன்பம், கட்டிய மனைவி கணவனுக்கு அடங்காமை துன்பம், பகுப்பு இல்லாத புடவையை உடுத்தல் துன்பம், அவ்வாறே காப்பாற்றாத அரசன் இல்லாத நாடும் துன்பம்.
கொடுங்கோல் அரசனது கீழ் வாழ்தல் துன்பம். தெப்பமில்லாமல் பெரிய ஆற்றினைக் கடந்து செல்லுதல் துன்பம். வன்சொல் கூறுவாரது தொடர்பு இன்பம். உயிர்கள் மனம் தடுமாறி வாழ்தல் இன்பம். எருது இல்லாத உழவர்க்கு அருகிய ஈரம் துன்பம். கருவிகளை இழந்து போரில் முத புறமுதுகிடுதல் துன்பம். செல்வம் உடையவர்களிடம் கோபம் கொள்ளுதலும் திறன் உடையவர்களுக்குத் தீங்கு செய்தலும் துன்பம். வேலி இல்லாத கரும்பை பயிர் கரும்புப் பயிரைப் பாதுகாத்தல் துன்பம். மழை துளி ஒழுகுதலை உடைய பழைய கூரையுடைய மனையில் வாழ்தல் துன்பம். நீதி இல்லாமல் ஆளுகின்ற அரசரது ஆட்சியும் துன்பம். வெளிப்படையாகச் செய்யும் வேலையும் துன்பம். அறத்தை விரும்பும் நெஞ்சினர் கூடும் கூறும் கடுமொழியும் துன்பம். வீரத் தன்மை உடையவர்கள் போரில் சோம்பலுடன் இருத்தல் துன்பம். வறுமை உடையவரது கொடைத்தன்மை துன்பம். கொடுமையுடையாரது வாய்ச்சொல்லும் துன்பம். வலிமை இல்லாதவன் கையில் பிடித்த ஆயுதம் துன்பம். மணமில்லாத மலரின் அழகும் துன்பம். தெளிவு இல்லாதவன் செய்யும் வேலையும் துன்பம். அவ்வாறே சொற்களின் நுட்பத்தை அறியாதவனுடைய சொல்லும் துன்பம். ஞாயிறு போலும் நெஞ்சத்தை உடையவர்கள் பண்பில்லாமல் இருத்தல் துன்பம். நகுதலையுடைய நட்பினர் அன்பு இல்லாதிருத்தல் துன்பம். போரிலே புறமுதுகிடுதல் துன்பம். நீதி இல்லாத மனதினை உடையவர்களுடைய நட்பு துன்பம். கள் இல்லாத மூதூரில் கள்ளுண்டு களிப்பார்க்கு மிகவும் துன்பம். வள்ளல்கள் இல்லாதிருத்தல் இரவலர்க்கு மிகவும் துன்பம். ஈகைக் குணம் இல்லாதவர்களுடைய அழகு துன்பம். அவ்வாறே சேணம் இல்லாத புரவி தாங்குதல் துன்பம். பொருள் அறியும் அறிவுடையார் இல்லாத இடத்தில் பாட்டு உரைத்தல் துன்பம். இருள் நிறைந்த சிறிய வழியில் தனியாகப் போகுதல் துன்பம். அருள் இல்லாதவர்களிடம் இரப்போர் செல்லுதல் துன்பம். அதுபோல பொருள் இல்லாதவர்கள் ஈதலைப் புரிதல் துன்பம். உள்ளம் பொருந்தாத மனைவியின் தோழினைச் சேர்தல் துன்பம். விரிந்த உள்ளம் இல்லாத சிறுமையுடையாருடன் நட்பு கொள்ளுதல் துன்பம். மிக்க காமத்தினை உடையாரது சேர்க்கை துன்பம். கடன் கொடுத்தவரைக் காணச் செல்லுதல் துன்பம். தலை அறும்படி காட்டின் இடை செல்லுதல் துன்பம். வலையை நம்பி வாழ்பவனின் செருக்கு துன்பம். புலாலை விரும்பி உண்ணுதல் துன்பம். பெண்ணை அதிகம் விரும்புதல் துன்பம். மணி இல்லாத யானையின் மீது ஏறிச் செல்லுதல் அரசனுக்குத் துன்பம். பகையை வெல்லுந் துணிவில்லாதவர்கள் கூறும் வீர மொழிகள் துன்பம். வணங்கத்தகாத அரசனை வணங்குதல் துன்பம். நோயுள்ளவர்கள் வீட்டில் வாழ்வது துன்பம். கருமையுடைய கூந்தலை உடைய மகளிர் தம் கணவனை வஞ்சித்தல் துன்பம். கொத்தாகத் தொங்குகின்ற மாம்பழம் கனிந்து விழுதல் துன்பம்.
வேற்றுமையின்றிக் கூடிய பெண்ணைப் பிரிந்து செல்வது துன்பம். அறிந்து கொள்ளக் கூடியவர்கள் அறியாவிட்டால் துன்பம். புல்லை உண்கின்ற குதிரையின் மேல் ஏறி மணியில்லாமல் ஏறிச் செல்லுதல் துன்பம். கல்வி இல்லாதவர் உரைக்கும் காரியத்தின் பொருள் துன்பம். பொருள் இல்லாதவர் விரும்பும் விருப்பம் துன்பம். அவ்வாறே பலர் நடுவே வெட்கமடையும்படியான நிலையில் இருத்தல் துன்பம். உண்ணாது சேர்த்து வைக்கும் பொருள் துன்பம். உளம் பொருந்தாத பகைவர்களின் சேர்க்கை துன்பம். கண் இல்லாத ஒருவனின் உடல் அழகு துன்பம். அவ்வாறே பயிலாதவன் இயற்றும் கணக்கும் துன்பம். கல்வி கற்ற சான்றோர் நிறைந்த சபையில் அறிவில்லாதவன் செல்லுதல் துன்பம். மயங்கிய மாலைப் பொழுதில் வழியில் செல்லுதல் துன்பம். துன்பங்களைப் பொறுத்துக் கொண்டு மனம் அடங்கி வாழாதவர்களுக்கு வாழ்க்கை துன்பம். அவ்வாறே தாயைக் காப்பாற்றாமல் வருதல் துன்பம். நல்ல அறிவுடையவர்கள் மனம் ஒடிந்து இருத்தல் துன்பம். வீரமுள்ள ஆட்களை உடையவன் முன் மார்பு தட்டுதல் துன்பம். அடர்ந்த காட்டில் செல்லுதல் துன்பம். மன வறுமையுடையாரது சேர்க்கை துன்பம். நற்குடியில் பிறந்து கல்வியைப் பெறாமல் இருத்தல் துன்பம். பூமியில் இட்ட நல்ல விதைகள் முளைக்காது இருத்தல் துன்பம். அழகுடைய மகளிர் வெட்கப்படாமை இருத்தல் துன்பம். அவ்வாறே ஒவ்வாத குலத்தில் திருமணம் செய்வதும் துன்பம். மழை காலத்தில் குயிலினது குரலோசை துன்பம். அன்பில்லாதவருடைய கடுமொழி துன்பம். மழை பெய்யவில்லை என்றால் ஊருக்குத் துன்பம். அவ்வாறே எருமையால் உழவு தொழில் செய்தால் துன்பம். கொடுத்த அளவினால் மகிழாதவர்களுக்குப் பொருள் கொடுத்தல் துன்பம். பகுத்து உண்ணுதல் இல்லாதவனிடம் சென்று உண்ணுதல் துன்பம். முதுமையுற்ற பருவத்தில் நோய்ப்படுதல் துன்பம். அவ்வாறே வேதத்தை ஓதுதல் இல்லாத அந்தணனின் செயல் துன்பம். யானைப் படையில்லாத அரசரைப் பார்த்தல் மிகவும் துன்பம். உடலைத் தின்று உடல் வளர்ப்பது மிகவும் துன்பம். தேனும் நெய்யும் புளித்து விட்டால் துன்பம். அவ்வாறே காட்டாருக்கு இடையில் உள்ள ஊர் மிகவும் துன்பம். மதில் இல்லாத ஊரைக் காப்பது துன்பம். குடிநீர்த் துறையில் ஆடை கழுவுதல் இன்பம். பாறை போன்றாரது சொல் மிகவும் துன்பம். ஐம்பொறிகளை அடக்கிக் கொள்ளத் தெரியாதவனது தவம் துன்பம். காவல் அற்ற ஊரில் வாழ்தல் மிகவும் துன்பம். தீச்செய்கையுடையவரது அருகில் இருத்தல் மிகவும் துன்பம். காம நோய் முற்றினால் உயிருக்குத் துன்பம். அவ்வாறே நான் எனது என்பாரோடு தங்கியிருத்தல் துன்பம். நட்பு கொண்டவர்களுடைய துன்பத்தைப் பார்ப்பது துன்பம். பகைவரது பெருமிதத்தைப் பார்ப்பது மிகவும் துன்பம். உறவினர் இல்லாத பழைய ஊரில் வாழ்தல் துன்பம். அவ்வாறே சூதாடுவதும் துன்பம்.
பெரியவருடன் கொண்ட நட்பினை விடுதல் துன்பம். செய்தற்கு அரிய காரியங்களைச் செய்வோம் என்று கூறுவது துன்பம். அன்பு கொள்ளாதவர்களுக்குத் தாம் அடைந்த துன்பங்களைச் சொல்வது துன்பம். பெருமையுடையவர்களுக்குத் தீயவற்றைச் செய்தல் துன்பம். பெருமையுடையோரை இகழ்ந்து கூறுதல் துன்பம். உரிமையுடையோரை நீக்கிவிடுதல் துன்பம். செல்வம் இல்லாதோருடைய அழகு துன்பம். இளமைப் பருவத்தில் முதுமைக்குரிய தன்மைகள் புகல் துன்பம். குதிரையேற்றம் தெரியாதவன் குதிரையில் செல்லுதல் துன்பம். கல்வி இல்லாதவன் சொல்லுகின்ற சொல்லின் பொருள் துன்பம். பொருள் இல்லாதவர் பேசும் நயமான பேச்சு துன்பம். அவ்வாறே கல்வி அறிவு இல்லாதவன் கற்ற அவையில் ஒன்றைக் கூறுதல் துன்பம். பாம்பினை அடக்கத் தெரியாதவன் பெரிய பாம்பினை ஆடச் செய்தல் துன்பம். உள்ளிருக்கும் ஆழத்தை அறியாமல் நீரில் பாய்ந்து விளையாடுதல் துன்பம். அறிய வேண்டுவனவற்றை அறிய மாட்டாத பிள்ளைகளைப் பெறுதல் துன்பம். அடக்கமில்லாதவன் கேட்ட இனிய உரை துன்பம். நெடிய மரத்தின் உச்சிக் கிளையிலிருந்து கீழே குதித்தல் துன்பம். மிக்க கோபத்தினை உடைய யானையின் எதிரே செல்லுதல் துன்பம். பாம்புப் புற்றில் கை வைத்தல் துன்பம். கொடிய புலிகள் வாழும் வழியில் செல்லுதல் துன்பம். இசைக்க முடியாத யாழில் பாடுதல் துன்பம். சோதிடம் தெரியாதவர்கள் முகூர்த்தம் பார்த்தல் துன்பம். தாளம் இல்லாத மத்தளத்தின் ஓசை துன்பம். அவ்வாறே தன்மை இல்லாதவரது பகையானது துன்பம். தன்னைத் தானே பார்த்துக் கொள்ளாது இருத்தல் மிகவும் துன்பம். முன்னே செல்லாமல் முன்னே சொல்லாமல் பின்னால் பேசுபவர்களின் சொல் மிகவும் துன்பம். நல்ல குணம் இல்லாதவரது நட்பு துன்பம். அவ்வாறே பழமையுடையவர் கெடுதல் துன்பம். கள் குடிப்பவன் சொல்கின்ற காரியத்தின் பயன் துன்பம். முள்களை உடைய காட்டில் நடத்தல் மிகவும் துன்பம். வெள்ளத்தில் அகப்பட்ட விலங்கு கொலையுண்டல் துன்பம். அவ்வாறே வஞ்ச மனதினை உடையவரது தொடர்பு மிகவும் துன்பம். நல்ல ஒழுக்கம் இல்லாதோரிடத்தே நமக்கு உறவு உள்ளதாகக் கூறுதல் துன்பம். சீரிய நூலினை விரும்பிக் கல்லாதார்க்குத் துன்பம். இழிவான தொழில் செய்பவனின் தொடர்பு துன்பம். நல்லவரால் விலக்கப்பட்ட இடத்தில் இருத்தல் துன்பம். மேகம் மழையைத் தராவிட்டால் துன்பம். புல்லாங்குழலைப் போல இனிய மரத்தினது ஓசை துன்பம். குழந்தைகள் அடைந்த நோய் மிகவும் துன்பம். அறிவில்லாதவன் அழகாயிருத்தல் மிகவும் துன்பம். செல்வம் இல்லாதவன் பிறருக்கு உதவி செய்ய ஆசைப்படுதல் துன்பம். நெடிய மாடங்களை உடைய பெரிய நகரத்தில் பொருள் இன்றி இருத்தல் மிகவும் துன்பம். சென்ற வீட்டில் உள்ளவரை எதிர்பார்த்து உணவு உண்ணுதல் துன்பம். வறுமையுள்ள இடத்தில் கை விட்டு நீங்குவாரது நட்பு துன்பத்தைத் தரும். வாசனை இல்லாத நல்ல மலர் துன்பம். கரையைத் தெரியாதவன் நீரில் இறங்கிச் செல்லுதல் துன்பம். அறியாதவன் கற்றவர்களால் வினாப்படுதல் துன்பம். அவ்வாறே சிறியவர்கள் மீது கோபம் கொள்ளுதல் துன்பம்.
பிறர் மனைவியை விரும்பித் தொடர்வது துன்பம். வீரமில்லாதவன் போர்க்களத்தில் செல்லுதல் துன்பம். விரைந்து செல்வது கடிவாளமில்லாத குதிரையில் அதன் முதுகில் ஏறுதல் துன்பம். செய்யத் தெரியாதவன் செய்யும் காரியம் துன்பம். பொருள் இல்லாதவனுடைய வள்ளன்மை துன்பம். கடிய பாகினில் கல்படுதல் துன்பம். புலவனுக்குப் பரிசு கொடுக்காமை துன்பம். தடைப்பட்ட இடத்தில் பாடல் பாடாமல் விடுதல் துன்பம். அடக்கமுடையவனின் செருக்கு துன்பம். முயற்சி இல்லாதவன் தன்னைத்தானே புகழ்தல் துன்பம். பிறர் அடைக்கலமாக வைத்து பொருளைக் கவர்ந்து கொள்ளுதல் துன்பம். அவ்வாறே அறிவுடையோர்கள் அடக்கமில்லாதவனுக்குக் கூறும் சொல்லும் துன்பமாகும் என்று இன்னா நாற்பதில் கபிலதேவர் என்ற புலவர் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எவைகளெல்லாம் தரக்கூடியது என்று தனது நூலில் குறிப்பிடுகின்றார். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.